நடிகர் விஜயின் அரசியல் அரங்கேற்ற விழாவாக காணப்பட்டது. இதில் ஆனந்த விகடன் என்பது ஒரு பொம்மை போன்றது. தம்பி விஜய், என் புத்தக வெளியீட்டு விழா நிகழ்வில் அரசியல் பேசாமல் இரு என்று எச்சரித்திருப்பார். இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் காலத்துல வந்து உங்க படத்தை காட்டுங்க, அது ஓடுதா ஓடலான்னு அப்புறம் பார்ப்போம். இது கூட தெரியாமல் ஒரு கட்சி தலைவரா நீங்க எப்படி இருக்க முடியும் விஜய் அவர்களே? அரசியல் பேசாமல் பொது நாகரிகம் கருதி செயல்பட வேண்டும் என்பதை இதன் மூலம் நடிகர் விஜய்க்கு அறிவுறுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். பொது நாகரிகம் தெரியாதவர் பொதுமக்களுக்கு தலைவராக வந்து மட்டும் என்ன கிழிக்க முடியும்? வணக்கம், இது அச்சம் தவிர் அலசல். அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழா அண்மையில் நடைபெற்றது. அம்பேத்கர் பேரன் ஆனந்த் டெல்டும்டே மற்றும் முன்னாள் நீதியரசர் சந்துரு இவ்விருவர்களை தவிர்த்த இந்த நிகழ்வின் மேடை அப்பட்டமான அரசியல் சாயம் பூசப்பட்டதாகவே அரங்கேற்றப்பட்டது. அம்பேத்கரை நினைவு கூறும் வகையில் இந்த புத்தக வெளியீட்டு விழா என்பது முற்றிலும் ஒரு பொதுவான நிகழ்வாக இருந்திருக்க வேண்டும். மாறாக இவ்விழா நடிகர் விஜயின் அரசியல் அரங்கேற்ற விழாவாக காணப்பட்டது. இந்த விழா ஆனந்த விகடன் மற்றும் வாய்ஸ் ஆஃப் காமன் ஆகிய நிறுவனம் இணைந்து அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவை ஏற்பாடு செய்தார்கள் என்பது வெளித்தோற்றத்திற்கு இருந்தாலும், இதை முன்னெடுத்து ஒரு தொலைநோக்கு பார்வையுடன் ஏற்பாடு செய்து இயக்கி அமைத்து ஒருங்கிணைத்தது அனைத்தும் முழுக்க முழுக்க ஆதவ் அர்ஜுனாவின் செயல்பாடு மட்டும்தான். இதில் ஆனந்த விகடன் என்பது ஒரு பொம்மை போன்றது. இந்த நிகழ்வை பொறுத்தமட்டில் இது சரியானது என்று சொல்லும் ஒரே ஒரு விஷயம் என்னவென்றால், எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் என்ற தலைப்பு மட்டும்தான். மற்றவை அனைத்தும் அரசியல் சாயம் பூசப்பட்டவை. நடிகர் விஜய் அம்பேத்கர் என்ற அசைக்க முடியாத கப்பலில் பயணம் செய்து கோட்டையை பிடிக்க முயற்சி செய்கிறார். கோடி கோடியாக செலவு செய்து பொதுக்கூட்டம் மாநாடு நடத்தினாலும் அம்பேத்கர் பெயரை கொண்டு பயணித்தால் கோட்டை எளிதாக கிடைத்துவிடும் என்றும், அம்பேத்கர் பெயரை வைத்துதான் தன் கட்சியை வளர்க்க முடியும் என்ற ஆணித்தனமான கருத்தில் பயணம் மேற்கொள்கிறார் டிவி கே விஜய். இப்போது விஜய் மேடையில் பேசியதை பார்ப்போம். புத்தக வெளியீட்டு விழா நிகழ்வில் அம்பேத்கர் தற்போது இருந்திருந்தால் இந்த சமூகத்தை பார்த்து வெட்கப்பட்டு தலை குனிந்து நிற்பார் என்று விஜய் பேசியிருக்கார்.
விஜய் மேடையில் பேசும் பொழுது அவருக்கு பின்புறம் அம்பேத்கர் பேனர் வைக்கப்பட்டுள்ளது. ஒருவேளை விஜய் சொன்னது போல் அம்பேத்கர் உயிர்த்து அந்த மேடையில் இருந்திருந்தால், தம்பி விஜய், என் புத்தக வெளியீட்டு விழா நிகழ்வில் அரசியல் பேசாமல் இரு என்று எச்சரித்திருப்பார். அடுத்து, மணிப்பூரை கண்டுகொள்ளாமல் மத்திய அரசும் வேங்கை வயலை கண்டுகொள்ளாமல் மாநில அரசும், அதாவது தமிழ்நாட்டு அரசும் நம்மை ஆண்டு கொண்டிருக்கிறது என்று விஜய் பேசியிருக்கிறார். அதுக்கப்புறம் மக்களை உண்மையாக நேசிக்கிற ஒரு அரசு இருக்க வேண்டும் என்றும் சொல்லிட்டு இரண்டு கைகளை உயர்த்தி மேலே உயர்த்தி அது நான் தான் அப்படின்னு சொல்ற மாதிரி மேடையில் ஒரு படம் காட்டுவாரு பாருங்க. அப்பப்பப்பா, பாகுபலி படத்துல பதவி பிரமாணம் எடுக்கும் போது எல்லாமே அதிரும் பாருங்க. அந்த மாதிரி விஜய் கையை உயர்த்தி படம் காட்டும் போது மேடையே அதிர்ந்து விட்டது போல் இருந்தது. விஜய் அவர்களே, இந்த படம் காட்டுவது எல்லாம் நீங்கள் நடிக்கும் போது நாங்கள் காசு கொடுத்து பார்த்திருக்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் காலத்துல வந்து உங்க படத்தை காட்டுங்க, அது ஓடுதா ஓடலான்னு அப்புறம் பார்ப்போம். அடுத்து, சம்பிரதாயத்திற்காக ட்வீட் போடுறதும், சம்பிரதாயத்திற்காக அறிக்கை விடுவதும், சம்பிரதாயத்திற்காக நானும் மக்களோடு மக்களாக இருக்கிறதா காட்டுவதும், சம்பிரதாயத்திற்காக மழை தண்ணியில நின்று போட்டோ எடுக்கிறதும், அதுலெல்லாம் எனக்கு உடன்பாடு இல்லை. ஆனா என்ன பண்றது, நம்மளும் சம்பிரதாயத்திற்காக சில விஷயங்களை செய்ய வேண்டியதா போகுதே அப்படின்னு சொல்லியிருக்காரு விஜய். விஜய் அவர்களே, நீங்கள் செய்யும் செயல்தான் சம்பிரதாயத்திற்காக இருக்க முடியும். ஆனால் நீங்கள் குறிப்பிட்டு சொன்ன துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் செயல் மக்கள் சாம்ராஜ்யத்தின் செயல் என்பதை நடிகர் விஜய் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு மக்கள் பிரதிநிதியாக, அமைச்சராக, துணை முதல்வராக பொறுப்பில் இருக்கும் போது மாநிலத்தின் சில இடங்கள் மழை வெள்ளத்தால் சூழ்ந்த நிலை இருக்கும் போது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் மக்களை நேரில் சென்று சந்தித்து அவர்களின் கவலைக்கிடமான நிலையை கேட்டறிந்து அவர்களுக்கான அவசர கால உதவிகளை செய்யாமல் உங்களைப் போல் வீட்டில் இருந்திருந்தால் ஓட்டு போட்ட மக்கள் கேள்வி எழுப்ப மாட்டார்களா? இது கூட தெரியாமல் ஒரு கட்சி தலைவரா நீங்க எப்படி இருக்க முடியும் விஜய் அவர்களே? திரைப்படத்தில் கருத்து சொல்லி நடித்துவிட்டு கோடி கோடியாக பணம் சம்பாதித்தீர்களே, அது போலவா இது? விஜய் அவர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஓட்டு போட்டு உங்களை தேர்ந்தெடுத்த பிறகுதான் நீங்கள் வந்து மக்களுக்காக செயல்பட்டு காட்டுவீர்களா, அல்லது இப்போதே அதை செயல்படுத்தி காட்டுவீர்களா?
பேரிடர் காலத்தில் மக்களுக்கான பணியை யார் வேண்டுமானாலும் மேற்கொள்ளலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கோட்டையை பிடிக்கும் நம்பிக்கையில் இருக்கும் நீங்கள் ஏன் இப்போதே களத்தில் இறங்கி செயல்படக்கூடாது? அம்பேத்கர் போன்ற புரட்சியாளர்கள் மற்றும் மக்கள் தலைவர்கள் குறித்த பொது நிகழ்வில் கலந்து கொள்ளும் போது அரசியல் பேசாமல் பொது நாகரிகம் கருதி செயல்பட வேண்டும் என்பதை இதன் மூலம் நடிகர் விஜய்க்கு அறிவுறுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழா பொது நிகழ்வில் அரசியல் பேசியது எதற்கு? பொது நாகரிகம் தெரியாதவர் பொதுமக்களுக்கு தலைவராக வந்து மட்டும் என்ன கிழிக்க முடியும்? நன்றி. மற்றொரு அரசியல் நிகழ்வில் சந்திக்கிறேன்.